எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய butter beans, double beans, soya, பட்டாணி இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் விளையக்கூடிய புரோட்டீன் சத்து மிகுந்த பொருட்களை வச்சு நம்ம திருமண வீடுகள்ல எல்லாம் பரிமாறக்கூடிய நல்ல டேஸ்டியான ரிச்சான ஒரு கூட்டு செய்யறது எப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நான் டபுள் பீன்ஸும் பட்டர் பீன்ஸும் எடுத்திருக்கேன். இந்த double beans, butter beans, soya beans, பட்டாணி இது எல்லாமே தனித்தனியாகவும் செய்யலாம். இல்லை எல்லாத்தையும் கலந்து, இல்லைன்னா ஒன்று ரெண்டை மட்டும் கலந்து அந்த மாதிரி நம்ம விருப்பத்துக்கு தகுந்தாற் போல பொருளை கொஞ்சம் மாத்திட்டோம்னா வகை வகையா செய்யற மாதிரி இருக்கும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்ல, சப்பாத்தி, பூரி, நான் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனா இருக்கும். இப்ப நம்ம இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிறது பட்டர் பீன்ஸும் டபுள் பீன்ஸும். அது ரெண்டையும் வச்சு கல்யாண வீடுகள் எல்லாம் இந்த சீசன்ல பரிமாறக்கூடிய சூப்பரான டிஷ்ஷை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது ரொம்ப சிம்பிளானது தான். இதுக்கு எந்த ஏலக்காய் கிராம்பெல்லாம் கிடையாது. கொஞ்சம் போல் எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கலாம், இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு தாளிக்கிறதுனால எண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து பருப்பு தாளிச்சிட்டு அதோட கொஞ்சம் வெங்காயம் உங்கள் தேவைக்கு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். ரொம்ப வதங்கி கலர் மாறணும்னுலாம் கிடையாது, கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் கழுவி ஊற வச்சுருக்கேன் அந்த பட்டர் பீன்ஸும் டபுள் பீன்ஸும். இந்த உருண்டையாக இருக்கிறது பட்டர் பீன்ஸு, கிட்னி ஷேப்பில் இருக்கிறது டபுள் பீன்ஸு. இந்த ரெண்டையுமே எடுத்து அந்த வெங்காயத்தோட சேர்த்து போட்டுட்டோம். கழுவி வச்ச எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்துட்டோம். இதை நீங்கள் ஓப்பனாகவும் குக் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஈஸியாக பேச்சுலரோ பிகினர்ஸோ செய்கிற மாதிரி காமிக்கிறேன். மிக்சியில் தேங்காய் போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், இஞ்சியவும் நீங்கள் துருவி விட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கியும் விட்டுக்கலாம்.
அதோட முந்திரி பருப்பு, நான் ஒரு நாலு முந்திரி பருப்பும் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் எடுத்திருக்கேன். தனியாக இதை அரைச்சோன்னா பச்சை மிளகாய் கசப்பு கொடுத்துரும். அதனால் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு அதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு முதல்ல தண்ணி விடாமல் நல்லா சுற்றிக்கிறணும். விட்டு விட்டு இயக்கிட்டு அதுக்கப்புறமேலு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வழுவழுன்னு அரைச்சிடணும். இப்போ நம்ம நல்லா வழுவழுன்னு அரைச்சிட்டோம். அந்த பேஸ்ட்டை குக்கரில் இருக்கிற அந்த பட்டர் பீன்ஸ், டபுள் பீன்ஸு, வெங்காயம் இருந்ததில் அதோடு சேர்த்துட்டோம். மிக்சியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்து உப்பு சரியாக இருக்கா எல்லாம் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னாலும் பச்சை மிளகாயை கொஞ்சம் போல் ஒரு தட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று அல்லது ரெண்டு விசில் உங்கள் குக்கருக்கு தகுந்தாற் போல், குழஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் இறங்கின உடனே திறந்து பாருங்கள், நல்லா ஜம்முன்னு வாசனை வருது. இப்போ பாருங்கள், பட்டர் பீன்ஸ் வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. அப்படி வேகலைன்னா கூட ஒரு விசில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடி பிடிச்சிடாத அளவுக்கு நீங்கள் வேக விட்டுக்கலாம். இல்லை ஓப்பனாக கூட இந்த கடைசி கொஞ்ச நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ நல்ல சுவையான பட்டர் பீன்ஸு மசாலா, அதாவது கல்யாண வீட்டில் பரிமாறக்கூடிய ஒரு கூட்டு வகை மாதிரி தான் இது ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள், வீட்டில் நிச்சயமாக எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.